அதனால் எனக்கெல்லாம் பயமாக இருக்குது. ஐயோ முதலமைச்சர் வேறு, அவர் அவர் வீட்டு பக்கத்தில் தான் என் வீடு இருக்குது, எங்கே திடீர்னு காமராஜர் சாலையில் வந்து ஃபோட்டோ எடுத்து இந்த சாலையே இருந்ததாண்டா இங்கே மொத்தமாக செலவு வைப்பேன்னு சொல்லி பயமாக இருக்குது. எப்படி வீட்டுக்கு போகிறது நாங்களாம்? இது வந்து ஒரு டிவி ஜிங்கிள் மாதிரி ஆயிடுச்சு. டைரி மில்க்கை வந்து சொல்லுவாங்களே, ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு, அதே மாதிரி செல்ஃபி எடு ஆட்டே போடுன்றது ஒரு ஜிங்கிள் ஆகி மாதிரி ஆயிடுச்சு. திமுகவோட வெரி ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு அந்த பாட்டு வருதுல, இந்த வாட்டி செல்ஃபி தான் எடுப்பார் ஆட்டையை போட போறாருன்னு பாட்டு பாடினாலும் அதுக்கு ஒன்றும் ஆச்சரியத்துக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன செய்கிறீங்க?
இல்ல சார், ஐயாயிரம் ஐயாயிரம் கோடி கேட்குறாங்க. நீங்க ஆயிரத்தி நானூறு தொள்ளாயிரம் கோடி எல்லாம் கேட்குறீங்களே.
நான் மக்கள் கூட தான் நீங்கள் வந்து பண்ண விஷயத்துக்கு பத்தாயிரம் வீட்டுக்கு வீடு கொடுங்கன்றாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுக்க போறீங்க?
ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அஞ்சாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க.
சரி, அந்த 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 ஆறாயிரம் வந்து எப்படி கொடுக்க போறீங்க? அப்போ இதெல்லாம் மனதில் வைத்து தான் வங்கி கணக்கு எடுத்துகிட்டு வரோம், ஜன்தன் யோஜனா திட்டம் வழியாக எடுத்துகிட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வச்சுக்கிட்டு நான் வந்து டோக்கன் கொடுத்து நான் வந்து ரேஷன் கடையில் வர வச்சு நிற்க வச்சு கொடுப்பேன்றதுக்கு காரணம் என்ன சொல்லுங்கள்? நீங்கள் உங்கள் மக்கள் முட்டாள்கள் கிடையாது. நீங்கள் க்யூவில் நிற்க வைக்கணும், அவனை அவனை அவமானப்படுத்தணும், அவனோட சுயமரியாதை இழக்க வைக்கணும். அவனுக்கு ஆறாயிரம் கொடுக்குறன்ற பட்சத்தில் ஐயாயிரம் இல்லை நாலாயிரம் கொடுத்து ரெண்டாயிரம் நீங்கள் சுருட்டணும். செவிலியராக இருக்கட்டும், இல்லைனா அந்த T N P S C மாணவர்களாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லைனா கேங்மேனாக இருக்கட்டும், நீங்கள் எந்த துறையை எடுத்தாலும் இவங்க சொன்ன எந்த சத்தியத்தையும் இவர்கள் நிறைவேற்றவில்லை. கண்டிப்பாக நான் திருப்பி சொல்கிறேன், பாஜக இளைஞரணியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பாஜக இளைஞரணி T N P S C மாணவர்களுடன் துணை நிற்கும். கண்டிப்பாக பாஜக இளைஞரணியின் சார்பாக கண்டிப்பாக முற்றுகை ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக இருக்கும்.
எங்க சார் முற்றுகை பண்ணுவீங்க?
நாங்கள் இது இப்போ டிஸ்போஸ் பண்ண போகிறோம், வெயிட் பண்ணி பாருங்க.
சஸ்பென்ஸ்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவின் மாநில இளைஞரணி தலைவர் திரு Ramesh Shivaa அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ முதல்ல செல்ஃபி எடு ஆட்டை போடு அப்படிங்கிற ஹேஷ்டாக் நேற்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த இடம் குறிப்பாக சேலம்ல இருக்கக்கூடிய மாடர்ன் தியேட்டர்ஸ் நிலம், அந்த முகத்வாரம் அப்படிங்கிறது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது அப்படின்ட்டு அமைச்சர் இப்போ கிளைம் பண்ணியிருக்காரு. நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல கருணாநிதி அவர்களுக்கு நினைவிடம் வைக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ இது நெடுஞ்சாலைத்துறையோட சம்மந்தப்பட்ட இடம்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஏன் இது வந்து நேற்று வரைக்கும் தெரியல? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செல்ஃபி எடுக்கும்போது கூட தெரியலையா அது நெடுஞ்சாலைத்துறையோட இடம்னு?
இந்த செல்ஃபி எடுத்ததுக்கு பிறகு தெரிஞ்சிருச்சு சார்.
செல்ஃபி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அது என்னன்னா, அது கரெக்ட் இருக்குது. அந்த பழக்கமே அங்கே தான் வருதுன்னு சொல்கிறோம். அதாவது செல்ஃபி எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த இடம் நல்லா இருக்கே, நம்ம ஆட்டையை போடலாமேன்னு சொல்லிட்டு நம்ம யோசனை வருது. அது யோசனை வந்ததுக்கப்புறம் தான் சரி இவனுக்கு பட்டா சரியா இருக்கா, அது சரியா இருக்கா, எந்த காரணம் வச்சு போடுங்களா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் ஒன்றும் தெரியல. இன்னொன்று அது உண்மையாக இருந்துச்சுன்னா அதே நெடுஞ்சாலைத்துறை அதே இடத்துல இருக்கிற மீதி இடத்த ஆக்கிரமிக்கணும்ல.
அது எல் நெடுஞ்சாலைத்துறையை வந்து ஒன்றும் நடுவில் ஒரு இடத்த மட்டும் அவங்களோட இடம்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த லைனில் இருக்கிற எல்லாமே அந்த எதெல்லாம் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கும், அது எல்லாமே நெடுஞ்சாலைத்துறையோட இடம்னு தான் சொல்ல முடியும். அது எப்படி அந்த பில்டிங் மட்டும் நடு சென்டரில் இருக்க அந்த பில்டிங் மட்டும் எப்படி நெடுஞ்சாலைத்துறையோட பில்டிங் ஆச்சு, அது எப்படின்னு எனக்கு புரியலை. இன்னொன்று, முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பிப்ரவரி மாதம் போன வருஷம் வந்து போய் அவர் வந்து இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் போய் ஒரு செல்ஃபி எடுக்கிறார். செல்ஃபி எடுத்தால் வைரலாக போச்சு. மாடர்ன் சினிமா சொல்கிறது வந்து ரொம்ப வைரலாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த நாளே வந்து கூப்பிட்டுருக்காரு விஜயவர்மன். நான் வர வந்து ரவிவர்மனோட மகன் விஜயவர்மன் வந்து கூப்பிட்டுருக்காரு, நான் வந்து பேசணும் நீங்கள் வாங்கன்றிருக்காரு. அது ஒரு ஃபோட்டோ ஆப்பாக வந்துச்சு. விஜயவர்மன் அவர் குடும்பத்தோட போய் பார்த்தாங்க, ஃபோ முதலமைச்சரை பார்த்தாங்க, அது சந்தோஷமான தருணம் மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அது நடந்து கரெக்டாக நடந்தபோது அவர் என்ன சொல்கிறார், நடந்தபோது எங்களை கேட்டாங்க, நான் வந்து யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு விஜயவர்மன் அவர்கள் சொல்கிறார். இதில் வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து யாரை வந்து நம்ம வந்து பாராட்டணும்னா ஐயா ரவிவர்மன் ஐயா நம்ம பாராட்டணும். அவர் வந்து எவ்வளோ வருஷமாக அவர் இருந்திருப்பார், தமிழ்நாட்டில் இருந்திருப்பார், அவருக்கு தெரியும் தமிழக மக்கள் எப்படி, நம்ம திமுக ஆட்சியாளர்கள் எப்படி, இவங்க எப்படி சுரண்டுவாங்க அப்படின்றத எல்லாம் புரிஞ்சுக்கிட்டா அவர் என்ன பண்ணியிருக்காரு ஐயா ரொம்ப தெளிவாக என்ன பண்ணியிருக்காரு, முதலமைச்சரை பார்த்து பத்தாவது நாளே ரெஜிஸ்ட்ரேஷன் மாற்றிட்டார் அவரோட மகன் பேருக்கு. அவர் அப்பயே தெளிவாயிட்டார், இவ்வளோ வருஷம் மாற்றாமல் இருந்தவர் இப்போ ஏன் மாத்துறாரு, நல்லா தெரியும், இவங்க உடனே சுரண்டுறதுக்காக வழியை பார்த்துட்டாங்கன்னு மாற்றிட்டார். அதுக்கப்புறம் இவங்க வந்து இல்லை அதில் வந்து இல்லை எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்ன உடனே அப்போ தான் இவங்களுக்கு தெரியுதா நெடுஞ்சாலைத்துறையோட நிலம் எதுன்னு. அது வரைக்கும் தெரியலையா அவங்களுக்கு? அது வரைக்கும் தூங்கிட்டு இருந்தீங்களா நீங்கள்? இவ்வளோ வருஷமாக நெடுஞ்சாலைத்துறை இடம் தெரியல, சிலை வைக்கிறதுக்கு நான் ஒத்துக்கலன்னு அடுத்த செகண்ட் எப்படி நெடுஞ்சாலைத்துறை இடமா மாறும்? அதனால் எனக்கெல்லாம் பயமாக இருக்குது, ஐயோ முதலமைச்சர் வேற, அவர் அவர் வீட்டு பக்கத்தில் தான் என் வீடு இருக்குது, எங்கே திடீர்னு காமராஜர் சாலையில் வந்து ஃபோட்டோ எடுத்து இந்த சாலையே இருந்ததாண்டா இங்கே மொத்தமாக சிலை வைப்பேன்னு சொல்லி பயமாக இருக்குது, எப்படி வீட்டுக்கு போகிறது நாங்களாம்?
இல்லை, இதையும் கேலி கூத்தாக்குறீங்களே எப்படி சார்?
இது கேலி குத்தம் மக்கள் நினச்சி பாருங்க. இந்த மாதிரி மக்கள் Twitter ட்ரெண்டிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களே எடுத்து செல்ஃபி எடு கொண்டாடு அப்படின்றா.
என்ன சார் பாஜக காரங்க தான் ட்ரெண்ட் பண்றீங்க, மக்கள் பண்ண
நீங்கள் அப்படி சொல்லிக்கோங்க பிரதர், நான் திரும்பி சொல்கிறேன். இது வந்து ஒரு டிவி ஜிங்கிள் மாதிரி ஆயிடுச்சு. டைரி மில்க்கை வந்து சொல்லுவாங்களே ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு, அதே மாதிரி செல்ஃபி எடு ஆட்டே போடுன்றது ஒரு ஜிங்கிள் ஆக மாதிரி ஆயிடுச்சு. திமுகவோட வெரி இந்த ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு அந்த பாட்டு வருதுல, இந்த வாட்டி செல்ஃபி தான் எடுப்பார் ஆட்டையை போட போறாருன்னு பாட்டு பாடினாலும் அதுக்கு ஒன்றும் ஆச்சரியத்துக்கு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ அது கைவிடப்பட்டிருக்கு. நாங்க
கைவிடப்படலை பிரதர், சிலை வைக்கிறது கைவிடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க தவிர அது இன்னும் நெடுஞ்சாலைத்துறையோட இடம் தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நெடுஞ்சாலைத்துறை அதை நான் கவனமா பார்த்துக்கோ, என் வீட்டை நீங்க ஆக்கிரமிச்சுட்டு சார் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க வீட்டை நான் எடுத்துட்டேன் கரெக்ட், ஆனால் உங்க வீட்டில் இருக்க கார்டனுக்கு நான் கரெக்டாக நான் புல்லை வெட்டி விட்றேன், உங்க நாயை நான் வாக்கிங் கூட்டு போறேன், உங்க வீட்டை நான் பெயிண்ட் அடிச்சு கொடுக்குறேன், ஆனால் இது என் வீடு அப்படின்னு சொன்னது எப்படி? இதை நியாயம் இருக்கா? எனக்கு புரியல. அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா என்ன, நல்லா பார்த்துக்கிட்டு எங்களுக்கு என்ன பிரதர், என் இடத்த நீங்கள் எப்படி உங்கள் இடம்னு சொல்ல முடியும்? அது எப்படி உடனே கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து இந்த பில்லர்லாம் இறக்கு பண்ணுறீங்க எப்படி அது?
எங்கே சம்மந்தமே இல்லை, திடீர்னு அங்கே ஒரு தூண் வருது, அங்கே ஒரு போர்டு வருதுன்னா எப்படி?
இல்ல, நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடம் தான் அவங்க வந்து பூட்டிட்டு போயிட்டாங்க, அந்த இடத்தையே பூட்டிட்டு போயிட்டாங்க அப்படிதான் அவர் சொல்றாரு. அந்த
அதான் பிரதர் கேட்குறேன், திடீர்னு எப்படி நெடுஞ்சாலைத்துறை இடம்ன்றது அவங்களுக்கு புரிதல் வருது நான் கேட்குறேன். செலவைக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க, முடியாதுன்னு நான் சொல்கிறேன். சொன்ன உடனே அடுத்த செகண்ட் அந்த இடம் உங்கள் இடம் எப்படி மாறும், எப்படி அரசாங்க இடமா மாறும் நான் கேட்குறேன். முதல்ல இதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நெடுஞ்சாலைத்துறை இடம்ன்றது தான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களோட பஞ்சமி நிலத்தோட அந்த டாக்குமெண்ட்ஸ் தான் கொடுக்குறேன், நீங்கள் எப்போ கொடுப்பீங்க? அந்த இடமே உங்கள் இடம் கிடையாது. அதுவும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்போ நினச்சி பாருங்க, கலைஞர் வந்து அஹெட் ஆஃப் டைம், நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம். அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, கலைஞர் வந்து அஹெட் ஆஃப் it's time, அவருமே தலைவர் பார்க்க முடியாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி யோசிக்கிற விஷயத்தை அவர் முன்னாடி யோசிப்பார். எப்பயோ இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி செல்ஃபி எடுத்துருக்காரு பேர். அப்போ ஃபோனில் செல்ஃபி ஆக்சஸே கிடையாது. அப்போ கேமரா வச்சு செல்ஃபி எடுத்திருக்காரு. உடனே அந்த பஞ்சமி நிலம் வந்து கட்சி நிலமாக மாறிடுது. அதனால் அந்த அந்த ட்ரெடிஷனை வந்து ஸ்டாலின் அவர்கள் காப்பாற்றுறாரு. அவர் அடிக்கடி சொல்லுவார், நான் கலைஞரின் மகன் அப்படின்றாருல, கலைஞரின் மகன் சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு காசு கொடுத்து ஒருத்தர் செலவு வச்சேன்னா அது கலைஞர் பேர் அவமானப்படுத்துற மாதிரி. அதனால் அது பிடுங்கி தின்னாது. அதாவது பிரியாணினா பிடுங்கி தரணும், முடி வெட்டுறா இருந்தால் ஓசியில் வெட்ட வைக்கணும், இல்லை அப்படின்னா கிக் பாக்ஸிங் பண்ணணும். இதெல்லாம் வந்து அவங்களோட டிஎன்ஏல அவங்களோட கருத்துக்கள் எல்லாம், அதெல்லாம் அவங்களோட கட்சியோட சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை அவர் கடைபிடிச்சு அவர் வந்து இல்லை இந்த இடம் எங்கள் இடம்னு சொல்றதுல எந்த தவறும் கிடையாது. முதலமைச்சர் அவர் சொல்லலாம்.
அடுத்து அந்த மழை வெள்ளம் பாதிப்பு, நீங்க கூட நிறைய இடத்துல நிவாரண உதவி செஞ்சிருக்கீங்க, நிறைய வீடியோக்களை போ போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். அதுக்கு உதயநிதி அவர்கள் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கறதுல அவங்க தாமதமாக்குறாங்க, ஏங்க அவங்க அப்பா வீட்டு காசை நான் கேட்கிறோம், நம்மளுடைய வரி பணம் தானே அப்படின்ட்டு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ம்
அதாவது அவங்க அப்பா கரெக்டாக தான் சார் கேட்கிறாரு. அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு
அதாவது அப்பன் வீட்டு கட்சி தாத்தா வீட்டு கட்சியில் இருக்கிறவங்களாம் அப்படி தான் பேசுவானுங்க, சரிங்களா? சொந்த அதாவது சாதாரண தொண்டனா ஒரு வேளை திமுகவில் வந்து உதயநிதி வந்திருந்தாருன்னா ஒரு கிளை தலைவராக கூட வந்திருக்க முடியாது. ஒரு பூத்தில் ஒரு தலைவனாக கூட இருக்கிற தகுதி கூட உதயநிதி கிடையாது.
சார் எல்லா பேட்டியிலும் நீங்க இதான் சொல்றீங்க
இதுதாங்க இதுதான் பிரதர் உண்மை. நான் திருப்பி கேட்குறேன் பிரதர், அவருக்கு ஏதாவது ஒரு நேரடியாக ஒரு கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு பதிலுக்கு கரெக்டாக இண்டிபெண்ட்டாக யோசிச்சு ஏதாவது புத்திசாலித்தனமாக ஏதாவது பதில் சொல்லியிருக்காரா? தெரியல, பார்க்கல. இப்படிதான் பதில் சொல்லுவார். ஏன்னா அவர் கண்டென்ட் தெரியாது brother.
sir.
Is not a fit leader.
sir அப்படி இல்லை, நீட்டு தொடர்பாக அவ்வளோ நேரம் பேசியிருக்காரு சார் மேடைகள்ல.
எதை பற்றி பேசி இல்லை, என்ன மழை நேரத்தில் என்ன பேசியிருக்காரு அவர்?
நீட் மழை நேரம் நீட்டு தொடர்பா இன்னும் நிறைய மக்கள் சார்ந்த பிரச்சனை பிரச்சனை
பிரதர்? அவர் அவருக்கு நீட்டை பற்றி ஒன்றும் புரியலைன்னு நம்ம ஏற்கனவே அதை பிடிச்சி கலாய்ச்சி முடிச்சாச்சு. அந்த கண்டென்ட் நம்ம எடுத்து போய் பார்க்கலாம். முட்டை பர்சன்ட் ஏதோ ஒன்று முட்டையை தூக்கிட்டு முட்டாத்தனமாக சுற்றிட்டு இருந்தாரு, நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அவருக்கு எந்த அரசியல் புரிதலும் இல்லை பிரதர். அவங்க அப்பா ஒரு துண்டிச்சீட்டு, அவருக்காவது இல்லை கேள்வி புரியும், சரிங்களா? பதில் வந்து தேடி கண்டுபிடிச்சு சொல்லிடுவார். இவர் தான் கேள்வியே புரியாது உதயநிதிக்கு, அப்புறம் என்ன பதில் சொல்றது? இந்த மாதிரி வித்தியாசனமாக ஏதோ பேசிட்டு போக வேண்டியது. இன்னொன்று நான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அரசாங்கத்துக்கு எப்படி ஃபண்ட்ஸ் வருதுன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெள்ள நிவாரணத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆர்எஃப்லேயே ஃபண்ட்ஸ் வரும். எஸ்டிஆர்எஃபோட ஃபண்டு வந்து seventy five percent of the fund of the S D R F is given by central government. இது வந்து வெள்ளத்துக்குலாம் முன்னாடியே கொடுத்துருது, ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கும் போது கொடுக்குற தொகை.
அது அதிகமாக வரி செலுத்தக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஒரு பங்குங்கிறாங்க.
அது பிரதர், அது என்னோட வரி வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் டிசைட் பண்ணுவாங்க. எந்த இடத்துல வெள்ளம் ஜாஸ்தி வருது, எந்த இடத்துல ஃபண்டிங் ஜாஸ்தி வருது, யார் டாக்ஸேஷன் ரேட் கட்டுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஃபண்டிங் வரும். அதுக்கு ஏற்கனவே தொள்ளாயிரம் கோடி கிட்ட ஒதுக்கீடு செஞ்சாச்சு. இன்னொன்று, இப்போவும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் மாநில அரசாங்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கீங்க? ஏதோ ஒன்று அறிக்கை விட்டுமே. நீ உங்களுக்கு தானே வரி கட்டுறோம் நாங்கள், நீங்கள் இந்த இந்த மாநிலத்தை ஆட்சி ஆளுறீங்களே, நாங்கள் வரி நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு அறிமுகம் செஞ்சாச்சு, நீங்கள் என்ன செய்கிறீங்க?
இல்ல சார், ஐயாயிரம் ஐயாயிரம் கோடி கேட்கறாங்க. நீங்க ஆயிரத்தி நானூறு தொள்ளாயிரம் கோடி எல்லாம் கேட்கறீங்களே.
நான் மக்கள் கூட தான் நீங்கள் வந்து பண்ண விஷயத்துக்கு பத்தாயிரம் வீட்டுக்கு வீடு கொடுங்கன்றாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுக்க போறீங்க?
ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அஞ்சாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க.
சரி, அந்த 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 ஆறாயிரம் வந்து எப்படி கொடுக்க போறீங்க? அதாவது ஆயிரம் ரூபா நீங்கள் கொடுக்க போறீங்கன்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் காசு கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? நேரடியாக வங்கி கணக்கு கொடுத்தாங்க. இந்த வங்கி கணக்குகளே திமுக மாதிரி சுருட்டுற கட்சிகளை மனசில் வச்சு தான் எடுத்துட்டு வந்த விஷயம். முதலமைச்சர் பாரத் நரேந்திர modi அவர்கள் சொல்றாரு, ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்றாரு, நூறுரூவா கொடுத்தா பத்து ரூபா தான் போய் சேருது, மீதியெல்லாம் என் கட்சிக்காரனே அடிக்கிறான்றது வெளிப்படையாக அவர் சொல்றாரு.
கட்சிக்காரன்னு சொல்லல, மிடில் மேன்னு சொல்றேன்.
அவர் சொன்னது கரெக்ட் தான். மிடில் மேன்னா யார் பதில் மிடில் மேன் எனக்கு புரியல. நீங்க என்ன பாசிங் இந்த பர்சல் ஆடுறீங்க, உட்காந்து மிடில் மேன் வச்சு ஆடுறதுக்கு உங்க கட்சிக்கார சுருட்டுறான், அதுக்காக நீங்க அந்த இது பண்றீங்க. அப்போ இதெல்லாம் மனதில் வைத்து தான் வங்கி கணக்கு எடுத்துட்டு வரோம், ஜன்தன் யோஜனா திட்டம் வழியாக எடுத்துட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வச்சுக்கிட்டு நான் வந்து டோக்கன் கொடுத்து நான் வந்து ரேஷன் கடையில் வர வச்சு நிற்க வச்சு கொடுப்பேன்றதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க. நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க முதல்ல தெரிஞ்சுப்போம். எதுக்கு அப்படி கொடுக்கணும்?
அது எல்லா மக்களுக்கும் போய் ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இல்லையா?
ஓ ஐயா கரெக்ட்.
ஏன்னா
நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அது வந்து எலான் மஸ்க் திருடிடுவார், அந்த மாதிரி ஏதாவது. அது எனக்கு புரியல. பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டால் யார் எடுப்பா?
இல்ல எல்லாருக்குமே அந்த ஆக்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க சார். மேபி அதனால தான் டோக்கன் கொடுத்து மக்களுக்கு வீடு வீடா ரேஷன் கடை ரேஷன் கார்டு போடுற மாதிரி இருக்கும்.
ஏதாவது லாஜிக் இருக்கா பிரதர்? கூகுள் பே இல்லாத ஆள் இருக்காங்களா? பேங்க் அக்கௌண்ட் இல்லாத ஆள் இருக்காங்களா? யோசிச்சு பாருங்களேன், என்ன லாஜிக்கான கன்க்ளூஷன் இருக்க முடியும்? நீங்கள் இங்கே வந்து வேளச்சேரியில் உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, மடிப்பாக்கத்தில் வந்து உங்களுக்கு இந்த பிரிட்ஜை தாண்டி தான் அங்கே வந்து பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. வெள்ளம் அடிக்கும் போது அந்த பால் கொடுத்து உங்கள் கேமராமேன்லாம் கூட எடுத்துகிட்டு இருந்தார். எப்படி எதுக்கு பால் வந்து அங்கே வச்சு கொடுக்கணும்? சென்டர்ஸ் இருக்குது, சென்டர்ஸ் வழியாக கொடுக்கலாம். ஏன் அந்த வண்டியில் வச்சு கொடுக்குறாங்க? ஒரு ஃபோட்டோ ஆப்புக்கா. ஏவ வேலண்ணன் வர்றாரு, அவர் கேனில் ஒரு ஒரு ரெண்டு வாட்டி தொங்கிட்டு போனார், ஃப்ரண்ட் அண்ட் பேக் தொங்கிட்டு போனார். அப்புறம் பால் கொடுக்குறது பில்டப் கொடுத்தாரு. இதெல்லாம் பண்ணுறதுக்காக தான் பால் அங்கே வச்சு கொடுக்குறாங்க. ஆனால் கடைசி என்னாச்சு, கிட்டத்தட்ட ஐயாயிரம் லிட்டர் பால் மேலே மடிப்பாக்கத்தில் தூக்கி போட்டிருந்தாங்க. அந்த பால் வேஸ்ட் ஆச்சு. என்ன காரணம்னா, என் கையால் கொடுத்தா மட்டும் தான் அதை நான் ஓட்டா மாற்ற முடியும். அதை வச்சு நான் ஃபோட்டோ கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. முதல் ரீசன் நம்பர் ஒன். அங்கே நாங்கள் அரசாங்கத்தை அங்கே முதலமைச்சர் ஃபோட்டோ போட்டு பில்டப் பண்ணோம், நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த ஆறாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு எப்படி பார்த்தாலும் நீ ஆயிரம் ரூபா கூட ஆயிரத்தி ஐநூறுவா கூட அப்போ தான் உன் பேர் லிஸ்ட் எழுதுவேன்னு சொல்கிற விஷயங்கள் வருதா இல்லையா மட்டும் பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல டோக்கன் இன்னைக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க சார்.
எந்த நான் திருப்பி சொல்கிறேன் பதில், இதில் ஏதாவது சென்சிபிளாக தான் இருக்கா? You going to a technological way. Phone இல்லாத ஆள் கிடையாது. இதில் வேற ரொம்ப புத்திசாலித்தனமாக சொல்கிறாங்க, இல்லை நெகட்டிவ் பேலன்ஸ் வந்துடும். ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் எப்படி நெகட்டிவ் பேலன்ஸ் வரும்? எனக்கு புரியல.
ஜன்தன் அக்கௌண்ட் அப்படிங்கிறது ஜீரோ பேலன்ஸ் சொல்றீங்களா?
ஆமாம், ஜன்தன் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு. நீங்கள் ஒன்றும் ஆக்சிஸ், இவங்க இந்த மக்கள்லாம் வந்து உங்களுக்கு என்ன ஆக்சிஸ் பேங்க்லேயும் ஐஎஸ்சி ஐசிஐசிஐ பேங்க்லேயும் வந்துட்டு ப்ரைவேட் பேங்கிங்கில் வச்சிருப்பாங்க. சென்ட்ரலைஸ் பேங்க்ல ஜன்தன் யோஜனா அக்கௌண்ட்டை தான் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு எப்படி நெகட்டிவ் அக்கௌண்ட்டாக மாறும் அது?
அப்போ நீங்கள் உங்க நீங்கள் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு நீங்கள் என்ன வேணா பொய் சொல்லுங்க. மக்கள் முட்டாள்கள் கிடையாது. நீங்கள் கியூவில் நிற்க வைக்கணும், அவனை அவனை அவமானப்படுத்தணும், அவனோட சுயமரியாதை இழக்க வைக்கணும். அவனுக்கு ஆறாயிரம் கொடுக்குறன்ற பட்சத்தில் ஐயாயிரம் இல்லை நாலாயிரம் கொடுத்து ரெண்டாயிரம் நீங்கள் சுருட்டணும். அதே கடத்தீங்க என்ன நினைப்பீங்க, அந்த சுருட்டுற காசு திருப்பி ஓட்டுக்கு நம்ம காசை கொடுப்போம், மக்கள் ஓட்டு போடுவாங்க, நம்ம மக்கள் முட்டாள் நினைக்கிறேன். இது கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அஞ்சாயிரம் தான் கொடுத்தாங்க, இப்போ ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க. இது திமுக அரசாங்கம்
நீங்கள் அப்படி நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த மழை மழை எவ்வளோ, இப்போ அந்த மழை எவ்வளோ எவ்வளோ நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ரொம்ப ரொம்ப
வரலாறு காணாத அளவுக்கு அதிகமான மழை அப்படின்ட்டு முதல்வர் சொல்லிட்டே இருக்காரு சார்.
அவர் சொல்லுவார் பிரதர், அவர் டைம் பாஸ் ஆகலைன்னா எப்படி உளறிட்டு இருப்பாரு. அது உண்மையா? நான் திருப்பி கேட்குறேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு நான் கேட்குறேன். நீங்கள் வந்து கேட்ச்மெண்ட் ஏரியாஸ் பேஸ் பண்ணி தான் உங்களோட மழை எவ்வளோ வந்திருக்கு நீங்கள் மெஷர் பண்ணுவீங்க. நுங்கம்பாக்கம் கேட்ச்மெண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த மழை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது சென்டிமீட்டர், இந்த இருபத்தி நாலு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஜாஸ்தின்றீங்க? அதுக்கப்புறம் மீனம்பாக்கம், செம்பரம்பாக்கம், தாம்பரம், இந்த மூணு ஏரிகளும் நீங்கள் எடுத்து பாருங்க, நாற்பத்தொம்போது, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழைகள் அப்போ பெஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். இந்த வாட்டி இருபத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தாறு பெஞ்சிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஈவன் இன்க்ளூடிங் செம்பரம்பாக்கம் ஏரியா நீங்கள் கம்பேர் பண்ணால் கூட மழை ரொம்ப கம்மி. எழுநூத்தி இருபது சதவீதம் மழை ஜாஸ்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெஞ்சு, இந்த வாட்டி ஐம்பத்தாறு சதவீதம் ஜாஸ்தி மழை பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அடிப்படையில் இந்த பொய்கள்லாம் நீங்கள் என்ன மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த அடிப்படையில் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? தண்ணி என்ன காரணம் என்ன? நீங்க எந்த கட்டுமான பணிகளும் சரியா செய்யாத காரணம், ஸ்டாம் வாட்டர் லைனை கிளியர் பண்ணாத காரணம், ஸ்டாம் வாட்டர் லைன் சூவேஜ் லைனோட கனெக்ட் பண்ண காரணம். நாலாயிரம் கோடி ரூபா செலவு பண்றது அம்மா சொல்லிச்சா இல்லையா? மேடைக்கு மேடை ஏறி பேசிட்டா அந்த பிரியா அம்மா. இப்போ திடீர்னு எல்லாம் சட்டை பிடிச்சிக்க
இல்ல நாலாயிரம் கோடின்னு சொல்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தான் சொன்னாங்க.
நாலாயிரம் கோடியில தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மேத் சொல்லுங்க. நாலாயிரம் கோடியில தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கோடியா? ஏன்னா கே நேரு அவர்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி தான் செலவு பண்ணியிருக்கேன்றாரு. அம்மா பிரியா அவர்கள் நாலாயிரத்தி நாலாயிரம் கோடியில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் செலவு பண்ணிட்டேன்றாங்க. உங்களோட முதலமைச்சருக்கும் கணக்கு வராதுன்னு பார்த்தா உங்களுக்கும் கணக்கு வராதா? என்ன பண்ணுறது? எப்படி எவ்வளோ நாள் இப்படி ஏமாத்துவீங்க? மக்கள் எவ்வளோ அவதிப்பட்டாங்க, எந்த ஸ்டாம் வாட்டர் இன்னும் செய்ய ஒழுங்காக போடாமல் மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க யோசிச்சு பாருங்க. நிறைய இடத்துல சொல்கிறாங்க, எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் மேனுவலை உடச்சோம் நாங்கள், சூவேஜில் என்ன உடச்சோம் நாங்கள், தண்ணி உள்ளே போகிறதுக்கு, இல்லை நாங்கள் செத்துருப்போம், இறந்துருப்போம். அப்போ அந்த என்ன அவங்களுக்கு மக்களுக்கு தெரியும், ஸ்டாம் வாட்டர் மழை தண்ணி வந்து சூவேஜ் லைன் உள்ள போய் திருப்பி அது கழிவாக வந்து திருப்பி அவங்க வீட்டுக்குள்ளே தான் வரும்னு தெரியும். ஆனால் கொஞ்சமாக கன அடி தண்ணி கம்மியாகும்னு ஒரே கணக்கு கழிவுல கூட வாழ்ந்தா பரவாயில்லன்னு நினைக்க வைக்கிறீங்க மக்களை. மக்களை சுயமரியாதை இழக்க வைக்கிற கட்சி தான் திமுக. அதுதானே அர்த்தம். சுயமரியாதை இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் எவனாத்த வந்து டோக்கன் போட்டு காசு நான் கையில் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்களா? அம்மா நிற்க வச்சு பண்ணுவாங்களா? அக்கௌண்ட் நேரடியாக பண்ணலாமே பிரதர். நீங்கள் காசு அடிக்கணும், எல்லாத்துலேயும் காசு பார்க்கணும், அதுதான் உங்களோட கொள்கையாக இருக்குது. பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்கள் மக்கள் எப்படி உங்களை செய்கிறாங்க நீங்கள் பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக மேல மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடா பார்க்க முடியுது. பாஜக தான் அதை அறுவடை பண்ணும் அப்படிங்கிறது எப்படி சொல்றீங்க
பிரதர்? நீ இப்போ வந்து அந்த சிலை வைக்கிற விஷயத்துல கூட annamalai அண்ணவர்கள் ட்வீட் போட்ட பிறகுதான் அண்ணன் ஏவ அவர்கள் நாங்கள் சிலை வைக்க போறதில்லைன்னு சொல்றாரு. இதை மாதிரி நீங்கள் எந்த இஷ்யூவை கூட நீங்கள் பேசுங்க, this is factual.
சார்? நீங்க எதுக்கு எடுத்தாலும் Annamalai சொல்றார் அரசு செய்கிறது, annamalai சொல்றார் அரசு செய்கிறது.
இது உண்மையில நீங்க இது உண்மையில நீங்க ஃபேக்சுவல் சொல்லுங்க. annamalai அண்ணன் அவர்கள் எடுத்த எந்த இஷ்யூவா இருந்தாலும் சரி, எடுத்த உடனே அவங்க கைவிடுறாங்களா இல்லையா, அதுதான் உண்மை. நீங்க எப்படி சொன்னாலும் that's a fact. And மக்களுக்கும் அது தெரியுது. நீங்களே ஒரு விஷயம் முதலமைச்சர் இப்படி பேசிட்டாரு, உதயநிதி இப்படி பேசிட்டாருன்னா மீடியாக்காரங்களா முதல்ல மைக் எடுத்துட்டு எங்க ஓடுறீங்க, எதுக்கு ஓடுறீங்க?
இல்ல annamalai அவர்கள் தான்
ஏன்னா அண்ணா
இல்ல, அவரே சொல்றாரு டிஆர்பிக்காக நீங்க என்கிட்ட வரீங்க, வேணா பாய்காட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
பிரதர், டிஆர்பிக்கான ஏன் டிஆர்பிக்கா? டிஆர்பின்றது யாரு? நீங்களும் நானும் திருப்பி யூடியூப்ல போட்டு சும்மா பார்த்துட்டு இருக்கோமா? மக்கள் தானே பார்க்குறாங்க. அப்போ மக்கள் பார்த்தா தானே டிஆர்பியா மாறுது. ஏன் மக்கள் பார்க்குறாங்க? ஏன்னா மக்களின் தலைவனாக மக்கள் பார்க்கும் தலைவர் annamalai அண்ணன் அவர்கள். அதனால தானே மக்கள் விரும்பி விரும்பி பார்க்குறாங்க. annamalai அண்ணன் பார்த்தா தான் டிஆர்பி ஏறுது. டிஆர்பின்றது என்ன? நீங்களும் பார்த்தா தான் டிஆர்பி வரும், மக்கள் பார்த்தா தான் டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ மக்கள் ஆதரவு பெற்ற தலைவர் annamalai அண்ணன் தானே இருக்காரு. அதானே உண்மை. ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சென்னையில் நீங்கள் ரொம்ப அப்பட்டமாக நீங்கள் பார்க்கலாம். சென்னையில் வந்து மிகப்பெரிய ஓட் பிளாக்ன்றது annamalai அவர்கள் பக்கம் திரும்பி இருக்கிறது, பாஜக பக்கம் திரும்பி இருக்கிறது. ஏன்னா களப்பணியாக இருக்கட்டும், களப்பணியை பொறுத்த வரைக்கும் பாஜக முக்கியமாக நாங்கள் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் களப்பணின்றது திமுக வந்து கண்டிப்பாக செய்யவே இல்லை, எந்த கட்சியும் செய்யலைன்றது நான் வந்து கண்டிப்பாக நான் சொல்ல முடியும்.
இல்லை, நீங்க வட சென்னையில கூட நிறைய பகுதிகளில் போயிருந்தீங்க.
ஆமாம்,
அந்த மக்கள் என்ன சொல்றாங்க? லோக்கல் கவுன்சிலர்ஸோ எம்எல்ஏஸோ யாராவது வந்திருந்தாங்களா?
இல்லை அவங்க சொல்கிறது இதுதான். ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது என்னன்னா, இப்போ வடசென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து நம்மளோட எங்களோட தேசிஜி, தேசிய இளைஞர் தலைவர் தேசிஜி, கர்நாடகாவோட எம்பி அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஃபீடிங் இந்தியான்ற அந்த என்ஜிஓ வழியாக மூவாயிரம் கிட் ரெடி பண்ணி கொடுத்துருந்தார்.
மூவாயிரம் கிட்டு.
கிட், பெரிய கிட்ஸ் அதெல்லாமே வித் வாட்டர் பாட்டில், அஞ்சு litre water bottle and kit, அவங்களுக்கு அத்தியாவசியமான தேவையான விஷயங்கள் கொடுத்துருந்தார். நாங்கள் வடசென்னையில் ரெண்டு ஸ்பாட்டில் கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறு கிட்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். முந்தா நேற்று தான் முடிச்சோம், நேற்று தான் நான் ட்வீட் போட்டேன். ஸோ அப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அவங்க கிட்ட அவங்க கேட்குறாங்க, துண்டு பார்த்து கேட்பாங்களே, நீங்கள் இந்த கட்சின்னு தெரியும், உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு எங்கெல்லாம் வாழ்த்தும் போது நாங்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இல்லை ஜி இல்லைங்க, நாங்கள் எங்களோட தேசிய இளைஞர் தலைவர் கர்நாடகாவோட எம்பி அனுப்புறாருன்னு சொல்லும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஏரியாவில் எம்எல்ஏ வரல, கவுன்சிலர் வரல, எம்பி வரல, மாவட்ட செயலாளர் வரல, இது வரைக்கும் ஒரு பிரெட் பேக்கெட் கூட வாங்கி கொடுக்கல தம்பி, ஒரு பிரெட் பேக்கெட் கூட வாங்கி கொடுக்கல. ஆனால் கர்நாடகாவில் இருக்கிற ஒரு எம்பி எங்களுக்காக செஞ்சிருக்காருன்னா உண்மையிலே உங்கள் கட்சி மேலே எங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை இப்போ வந்துருச்சு அப்படின்றாங்க. இதுக்காண்டி வடசென்னையில் எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு பாருங்க. நீங்கள் வடசென்னைன்றது இங்கே யாரும் எதிர்பார்க்காத ஒரு பகுதியாக இருக்கும். வடசென்னையில் பாஜக எப்படி வளர்ந்துருக்கு நீங்கள் தேர்தலில் பாருங்க, மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு பாஜக.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை இன்னைக்கு ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா group two T N P S C group two results வரல அப்படிங்கிறத மாணவர்கள் போராட்டமாக நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து திமுக அரசு சார்பாக அவங்க டிலே பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அவங்க கரெக்ஷன் பண்ணி அதோட ப்ராசஸ் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு டைம் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
அதுக்குள்ள ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்துடும் பிரதர். இந்த டானாக்காரன் ஒரு படம் ஒன்று இருக்குது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டானாக்காரன் ஹாட் ஸ்டாரில் இருக்கும், விக்ரம் பிரபு நடித்த படம்.
விக்ரம் பிரபு ப்ராப்ளம்.
அதில் ஒருத்தர் வருவார், வயசானவர், ரொம்ப வயசானவர், ட்ரைனிங் வருவார். அப்போ வந்து ஒரு இன்ஸ்பெக்டரை வந்து கிண்டல் பண்ணுவான், என்னடா இந்த வயசு வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு. அவன் சொல்லுவான், நீ உனக்கு ஜட்மெண்ட் வந்து வரதுக்குள்ளே பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு வயசாயிருச்சுடா அப்படின்னு. அதே மாதிரி இந்த இந்த பசங்களை வயசாகி அவங்க ஏஜ் அவுட் ஆயிரும். எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணி வைப்பீங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க. Group two exams, group two A எக்ஸாம்ஸ்லாம் யார் எழுதுறாங்க? ஏழை மாணவர்கள், people with integrity, people want to do government service, மக்கள் பணி நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க அவ்வளோ ஆசை ஆசையாக எழுதுகிற தேர்வுகள் அது. அது எவ்வளோ காம்படிட்டிவான ஒரு எக்ஸாம், எப்படி படிக்கணும். உதயநிதி அவர்கள்லாம் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற புக்கில் நீங்கள் எக்ஸாம் வச்சாலே நாலு வாட்டி ஃபெயில் ஆவார், கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாலே. குரூப் டூ எக்ஸாம்ஸோட கஷ்டம்ன்றது எவ்வளோ கண்டினியூஸ் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். You have to improve yourself consistently. அந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு எப்போ எழுதுறாங்க? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க.
அதுக்கப்புறம் ப்ரிலிமினரிக்கு அப்புறம் மெயின்ஸ் வரும், மெயின்ஸ் எக்ஸாம். மெயின்ஸ் எக்ஸாம் எப்போ எழுதுறாங்க? பிப்ரவரி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுதுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு மெயின்ஸ் எழுத வைக்கிறதுக்கே. அது வரைக்கும் டிலே பண்ணிட்டாங்க எப்படியோ. மெயின்ஸ் எழுதின பிறகு நீங்கள் ஏப்ரலில் நீங்கள் அடுத்து வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் ஆரம்பிச்சிருவீங்க. ஒன் ஒன் இன்டர்வியூஸ் வந்துடும், அதில் எக்ஸாம் ரிசல்ட் வந்துடும். மெயின்ஸ் எழுதுனா எக்ஸாம் எழுதி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னைக்கு வரைக்கும் ரிசல்ட்டு வரல. இதுக்கு காரணமான தங்கம் தென்னரசன் அவர்கள் அமைச்சராக என்ன கிழிச்சிட்டு இருக்காரு ரெண்டு வருஷமா? ஒரு தேர்வு எழுதி ரெண்டு வருஷமா. இந்த வருஷம் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டு வருஷமாக திருப்பி டிஎன் அந்த எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ யாரும் எழுதலை. ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு ரிசல்ட் வரலையே, ஆனால் யாரும் எழுதுறதுக்கான அந்த ப்ராசஸ் எடுத்துட்டு வரல. என்ன காரணம்? ஏன்னா வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்து அவனுக்கு சம்பளம் பணம் கொடுத்தா நாங்கள் எப்படி காசு அடிக்க முடியும்? இதில் என்ன புரோஜனம்னு நினைக்கிறாங்க.
இல்லை சார், தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, ஆண்டுதோறும் மூன்று மூணு லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்குவோன்ட்டு.
செவிலியர்களுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, செய்யலை. அப்புறம் கேங்மேன், எலக்ட்ரிக்கல் கேங்மேன் அவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, அதையும் செய்யலை. இதையும் செய்ய மாட்டாங்க, அவ்வளோதான். இதுவும் செய்யலை. நான் திருப்பி உங்களுக்கு ஃபேக்ட்ஸ் போட்டு பேசுறேன். டிஎன்பிஎஸ்சி ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிருக்காங்க பிரதர், ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க தெரியுமா? அக்டோபரில் தங்கம் தென்னரசன் நான் சொல்றாரு, நவம்பரில் அடுத்த மாதம் ரிசல்ட் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்றாரு. டிசம்பர் வந்துருச்சு. இப்போ என்ன சொல்றாரு தெரியுமா? ரிசல்ட் என்னைக்கு வரும்னு கூட இப்போ சொல்ல, ரிசல்ட் என்னைக்கு சொல்ல போறோன்ற தேதியை நாங்கள் இன்னும் ஒரு மாதம் கழிச்சு சொல்றேன்றாரு. இன்னைக்கு ஈவினிங் சொல்றேன்னாரு, கரெக்டா? இன்னைக்கு ஈவினிங் சொல்றேன்னாரு. இன்னும் நாளைக்கு என்ன சொல்றாரு? ஒரு மாதம் கழிச்சு சொல்றேன்னாரு. ரிசல்ட் என்னைக்கு வரப்போகுதுன்னே அப்படிதான் சொல்லுவாங்களாம். இதெல்லாம் எனக்கு புரியல. இந்த அவதார் படத்தமே மூணு வருஷத்துல எடுத்து முடிச்சுட்டானுங்க.
இல்லை இல்லை இது இல்லை
இந்த எக்ஸாம் எழுதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு, ரிசல்ட் வரல.
இல்லை சார், இப்படிலாம் பண்ணா திமுகவுக்கு பேக் ஃபயர் தானே ஆகும். அப்புறம் எதுக்காக அவங்க பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க? நீங்க தான் அதை தவறா புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன்.
இல்லை பிரதர், நான் திருப்பி சொல்கிறேன், ஏன் பண்ணுறாங்கன்னு நல்லா தெரிய தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு அரசாங்கம் எப்படி நடத்தும், ஒரு மாநிலத்தில் வந்து they have to generate revenue in certain processes. அரசாங்கம் வந்து have to create profits. அந்த ப்ராஃபிட்ஸ் வழியாக you create job opportunities. அப்புறம் அந்த வேலை வாய்ப்புகள் வழியாக திருப்பி you create more job opportunities, you create more commodities. இந்த மாதிரி தான் வந்து அப்போ தான் அந்த ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர். நீங்கள் இந்த இடத்துல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்புகள் உருவாக்குறதுக்கான எந்த வேலைகளும் நீங்கள் செய்யலை. இந்த மாநிலத்தோட ஜிடிபி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணல, மக்களோட பவர் பையிங் பேரிட்டி இன்க்ரீஸ் பண்ணல, மக்களுக்கான எந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கல.
இல்லை, இன்னுமே ஜிடிபியில் டாப் ஃபைவ்ல இருக்கோமே சார் நம்ம.
பிரதர், நீங்கள் ஏ முன்னாடி எப்போ இருந்தீங்க, இப்போ எப்படி இருந்தீங்கன்னு பாருங்க. இன் ஆல்வேஸ் இந்த டாப் ஃபைவ்ன்றது நீங்கள் ஒரு கன்சிடரேஷன் எடுக்க முடியாது. Tamil Nadu always be இந்த டாப் ஃபைவ், ரைட்? அதுக்கான காரணங்கள் என்ன நீங்கள் யோசிங்க. தமிழ்நாட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு இல்லாத வளம், கனிம வளங்கள் கிடையாது, அதுங்களுக்கு இல்லாத திறன்கள் கிடையாது, மக்களுக்கு இல்லாத திறன்கள் கிடையாது. இங்கே வந்து சில்காக இருக்கட்டும், கைட்டாக இருக்கட்டும், என்ன வேணால் பாருங்கள், எல்லா திறன்களும் இருக்கிற மக்கள் இருக்கும் ஒரே மாநிலம் தமிழக மாநிலம். எல்லா திறமைகளும் இருக்குது, எல்லா திறன்களும் இருக்குது, எல்லா க கனிம வளங்கள் இருக்குது, போர்ட் இருக்குது, பீச் இருக்குது, எல்லாமே இருக்கிற மாநிலம். இது மாதிரி எந்த மாநிலம் சொல்ல முடியும்? நீங்கள் எல்லாமே இருக்க மாநிலம் என்ன சொல்ல முடியும்? அது மாதிரி ஒரு மாநிலமே கிடையாது பிரதர். திறன், இவ்வளோ திறன் இருக்கிற மாநிலம், இவ்வளோ திறமைகள் இருக்க மாநிலத்தை சார்ந்த நபர்கள் நம்ம நமக்கு இதை தாண்டி குரோத் இருந்திருக்கணும். அதை தாண்டி நம்மளால எடுத்துகிட்டு போக முடியல. அது காரணங்கள் இதுதான். ஸோ நீங்கள் எதுவுமே பண்ணாதனால வேலை வாய்ப்புகள் நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? வேலை வாய்ப்புகள் கொடுத்தா திருப்பி அரசாங்கம் வரி பணத்தை வந்து கொடுக்கணும். அப்புறம் நீங்கள் எப்படி நீங்கள் இப்போ நம்ம எப்படி நம்ம செலவு பண்ணுறோம்னா, அங்கே போகிறது பற்றியா பிரிட்ஜு தெரியுதா? அங்கே அங்கே தான் ரெண்டாயிரம் கோடி அடிச்சாங்க, பிரிட்ஜே தெரியலையா? அதை கட்டுறேன்னு சொல்லி தான் ரெண்டாயிரம் கோடி அடித்தேன். இதே மாதிரி தான் ஏமாற்றிட்டு இருக்கோம் மக்களை.
அதனால நாங்கள் இன்ஃப்ராக்கு நாங்கள் செலவு பண்ணிட்டோம், அதுக்கு செலவு பண்ணிட்டு செலவு பண்ணிட்டோம்னு ஈஸியாக கணக்கு காமிச்சு காசு அடிக்க முடியும். நான் சம்பளத்துக்கு எப்படி கணக்கு எழுத முடியும்? காசு அடிக்கிறதுக்கு அஞ்சு லட்சம் பேர் நான் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன், ஐம்பதாயிரம் பேர் எழுதுறாங்க, ஐயாயிரம் பேர் தான் அப்பாயின்மெண்ட்டே ஆக போகிறாங்க. அந்த ஐயாயிரம் பேர் நான் கணக்கு எழுதிட்டேன்னா அந்த ரெவன்யூ இல்லையே, வேறு ரெவன்யூ டெஃபிஷிட். நம்ம வந்து மிகப்பெரிய கடனாளிகளாக இருக்கோம். நம்ம திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் இவங்களுக்கெல்லாம் நம்ம சம்பளம் போட்டால் இன்னும் கட கடனாளியாகும், நம்ம வரையும் காசு அடிக்க முடியாதுன்னு காரணத்தினால தான் செவிலியராக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த T N P S C மாணவர்களாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லைனா கேங்மேனாக இருக்கட்டும், நீங்கள் எந்த துறையை எடுத்தாலும் இவங்க சொன்ன எந்த சத்தியத்தையும் இவர்கள் நிறைவேற்றவில்லை. இது காரணம் இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்னீங்க Annamalai சொல்றாரு அரசு செய்கிறது அப்படின்ட்டு. இதுக்கும் Annamalai ட்வீட் போட்டிருக்காரு. இப்போ அரசு செய்யுதான்னு பார்க்கலாமா சார்?
நீங்கள் பயப்படுவாங்களே பாருங்க. அதனால தான் நீங்கள் அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நான் ஈவினிங் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறன்ற விஷயம் கூட தன்னு தன்னு சொல்லியிருக்க மாட்டார். கண்டிப்பாக நான் திருப்பி சொல்கிறேன், பாஜக இளைஞரணியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பாஜக இளைஞரணி T N P S C மாணவர்களுடன் துணை நிற்கும். இனிமே அவங்க இன்னைக்கு வந்து இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, இன்னைக்கு கரெக்டாக இன்னைக்கு இதுக்கு மேலே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறதே நாங்கள் தேர்வு என்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணுறேன்னா இருந்தால் ஒரு வாரத்துக்குள்ளே சொல்லுவோம்னு இருக்காங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ளே இவங்க சொல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக பாஜக இளைஞரணியின் சார்பாக கண்டிப்பாக முற்றுகை ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக இருக்கும்.
எங்கே சார் முற்றுகை பண்ணுவீங்க?
நாங்கள் இது இப்போ டிஸ்கோஸ் பண்ண போகிறோம், வெயிட் பண்ணி பாருங்க.
சஸ்பென்ஸ். ஓகே, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி பிரதர்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.